அருணாச்சல பிரதேசம் எல்லை பாதுகாப்பு படையில் பணிபுரிந்து வந்த கிருஷ்ணகிரி ராணுவ வீரர் இறந்ததையொட்டி அவரது சொந்த ஊரில் 21 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் எரியூட்டப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள குட்டக்கொள்ளாய் கிராமத்தை சேர்ந்தவர் சின்னத்தம்பி. இவர் கடந்த பல ஆண்டுகளுக்கு மேலாக அருணாச்சல பிரதேச எல்லை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் சின்னத்தம்பி திடீரென உடல்நலக்குறைவால் இறந்து போனார். உடல்நலக்குறைவால் இறந்து போன சின்னத்தம்பியை அருணாச்சல பிரதேசத்தில் இருந்து விமானம் மூலம் பெங்களூர் கொண்டு வரப்பட்டது. பின்னர் அங்கு இருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக ஓசூர் வழியாக கிருஷ்ணகிரி அருகே உள்ள குட்டக்கொள்ளாய் கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு சின்ன தம்பியின் உடலுக்கு பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. எல்லை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் இறந்து போன சின்ன தம்பியின் உடலுக்கு வருவாய் கோட்டாட்சியர் பாபு, ராணுவ அதிகாரிகள், ஊராட்சி மன்ற தலைவர் ராமன், துணைத் தலைவர் திருமதி மகேஸ்வரி மாது உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்களும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். பின்னர் சின்ன தம்பியின் உடலை ஊர்வலமாக எடுத்துச் சென்று அவரது நிலத்தில் எரியூட்டப்பட்டது. அப்போது அரசு மரியாதையுடன் 21 குண்டுகள் முழங்கிட அவரது பூத உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இறந்து போன சின்ன தம்பிக்கு காவேரி என்ற மனைவியும் இரண்டு மகன் மகளும் உள்ளனர்.
Guard of honor, order. Volleys present. Volleys fire. Volleys reload. Volleys fire. Volleys fire. Ceasefire, unload. One, two, three, four. Guard of honor will slope up. One, two, three, four.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.